அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. அப்பா, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணும். என் வாழ்க்கையை குறித்து, தொழிலை குறித்து, இப்படி அநேக காரியங்களை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிறேன். நீர் என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள செய்யும். என் கண்ணீரை களிப்பாய் மாற்றும். எதை குறித்தும் கலங்காமல் கர்த்தருக்குள் திடமாயிருக்க உதவி செய்யும். எந்த காரியத்தை குறித்து நான் புலம்புகிறேனோ அந்த காரியத்தில் எனக்கு ஜெயத்தை தாரும். யோசேப்பு கையிட்டு செய்த எல்லா காரியங்களையும் ஆசீர்வதித்தது போல என்னையும் நான் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் ஆசீர்வதியும் இயேசுவே. யாரிடமும் வெட்கப்பட்டு போகாதபடி மீட்பர் இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.